சிம்மராசிக்காரர்களுக்கெல்லாம் இந்த சுக்கிர பயிற்சி என்ன பலன்களை தரும்? சிம்மராசிக்காரர்களை பொறுத்த வரைக்குமே மூன்று பத்துக்குடைய சுக்கிரன், மூன்று பத்துக்குடையவர் பதினொன்றாம் இடத்திலே இருக்கிறார். பதினொன்றாம் இடம் என்பது லாபஸ்தானம். லாபஸ்தானத்திலே சுக்கிர பகவான் இருக்கும் பொழுது என்ன பலன்கள் ஏற்படுது? ப்ரொஃபஷனலிசம் தான் உங்கள்கிட்ட மிஸ்ஸிங். சிம்மராசிக்காரர்கள்ட்ட என்ன மிஸ் ஆகுது அப்படின்னா, நீங்கள் இயல்பிலேயே இயல்பானவர்கள். ஏன்னா நீங்கள் ஒரு ராஜா மாதிரி, உங்களுக்கு எல்லாமே சிக்காரர்களுக்கு ப்ரொஃபஷனலிசம் டெவலப் ஆகணும். மூணு பத்து கூடிய ஒரு பதினொன்றாம் இடத்துல இருக்கும் பொழுது அந்த ப்ரொஃபஷனலிசத்தை நோக்கி நீங்கள் போறீங்க, அது ட்ராவல் ஆகிறீங்க, அது நிச்சயம் நடக்கும். உலகெங்கிலும் இருக்கும் ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. சிம்மராசிக்காரர்களுக்கெல்லாம் இந்த சுக்கிர பயிற்சி என்ன பலன்களை தரப்போகிறது? நண்பர்களே, சிம்மராசிக்காரர்களை பொறுத்த வரைக்குமே மூன்று பத்துக்குடைய சுக்கிரன், மூன்று பத்துக்குடையவர் பதினொன்றாம் இடத்திலே இருக்கிறார். பதினொன்றாம் இடம் என்பது லாபஸ்தானம். லாபஸ்தானத்திலே சுக்கிர பகவான் இருக்கும் பொழுது என்ன பலன்கள் ஏற்படுகிறது என்பதை பார்க்கிறோம். சுக்கிரமூர்த்தி சுபமிக ஈவாய் வக்கரமின்றி வரமிகத் தருள்வாய் வெள்ளி சுக்கிர வித்தக வேந்தே அள்ளி கொடுப்பாய் அடியார் கருளேனா. அந்த மாதிரி வாழ்க்கையில இந்த சுக்கிர பகவான் அப்படிங்கிறவர் உங்களுக்கு மூன்று பத்து கூடிய தொழில்காரகன். தொழிலை தருபவர் லாபத்தை தரப்போகிறார் என்றால் என்ன அர்த்தம்னா, தொழிலில் லாபங்கள் வரப்போகுதுன்னு அர்த்தம். தொழிலில் லாபங்கள் வரப்போகிறது. மூன்று பத்து கூடியவர், பத்துக்குடைய தொழில்காரகன் லாபஸ்தானத்திலே இருக்கும் பொழுது லாபத்தை அதிகம் செய்கிறார், அதிகம் பண்ணுகிறார். ஒரு ஒரு தொழில் நம்ம எடுக்கிறோம், அந்த தொழிலில் நம்ம எப்படி சிறப்பாக இருக்கோம் அப்படிங்கிறத பொறுத்து தான் அது லாபம். எல்லாரும் இன்னைக்கு யங்ஸ்டர்ஸ்லாம் என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா, ஒரு பிஸ்னஸ் ஆரம்பிச்சோன்னா அப்படியே கட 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 கடகடான்னு அந்த பிஸ்னஸ் டெவலப் ஆயிரும்னு நினைக்கிறீங்க. It is not possible. மூன்று பத்து கூடிய ஒரு பதினொன்றாம் வீட்டில் இருக்கும் பொழுது ஒரு தொழில் அப்படிங்கிறதுக்குன்னு ஒரு நேம்னு ஒன்று இருக்குது, ஒரு கௌரவம்னு ஒன்று இருக்குது, ஒரு ரெப்புடேஷன் ஒன்று இருக்குது, ஒரு ஒரு லாங் டேர்ம்னு ஒன்று இருக்குது. இதெல்லாம் சேர்த்து தான் உங்களுக்கு அந்த பிஸ்னஸினுடைய வெற்றி என்பது கிடைக்கிறது. எவ்வளோ சரசரன்னு எவ்வளோ வேகமாக மேலே போகிற கடைகள் எல்லாம் அவ்வளோ சீக்கிரம் கீழே விழுந்துடும். அப்போ லேட்டண்ட்டாக பொறுமையாக step by step step by step மேலே வர்றவங்க தான் நல்லா இருக்காங்க. மூன்று பத்து கோடி ஒரு பதினொன்றாம் இடத்தில் இருக்கும் பொழுது புதிய புதிய இன்னோவேட்டிவ் ஐடியாஸ், லாபம் வருவதற்கான இன்னோவேட்டிவ் ஐடியாஸை தருவார்கள். சார் இந்த மாதிரி பண்ணுறீங்க சார், இந்த மாதிரி பண்ணுங்க சார், இப்படி பண்ணீங்கன்னா அப்படி பயங்கரமாக ஜெயிச்சிடலாம் சார், ஒரு கோடி நீங்கள் அச்சீவ் பண்ணிடலாம் சார் சொல்லுவாங்க.
அடுத்த நாள் காலையில் பொழைக்கிறதுக்கு ஒரு ரெண்டாயிரம் ரூபாய் இருக்கான்னு கேட்டிங்கன்னா உங்கள்கிட்ட இருக்காது. உலகத்திலே நண்பர்களே ஒரு விஷயம் புரிஞ்சுக்கோங்க, அடுத்த நாள் காலையில் பொழப்புக்கு காசு இருக்கான்னா இருக்காது. ஆனால் அவங்க கனவெல்லாம் பார்த்தீங்கன்னா பேன் இண்டியா கனவாக இருக்கும். அவங்களுடைய கனவெல்லாம் பார்த்தீங்கன்னா குளோபலைஸ்டு கனவாக இருக்கும். என்னென்னமோ கனவு, அதெல்லாம் ஒரு கனவு. அதனால தான் அது நடக்க மாட்டேங்குது. வாழ்க்கையில் ஒரு விஷயத்தை சாதிக்கணும்னு நினைக்கிறவன் செயலில் இறங்குவாங்க. ஒரு பாட்டு வரும், நீ என்பது உடலா உயிரா, நீ என்பது செயல் அப்படிம்பாங்க. நீ என்பது யார்? நீ என்பது செயல். அந்த செயல்ங்கிற விஷயத்துல யார் ஈடுபடுவதற்கான எண்ணங்கள் சிம்மராசிக்கு வரும். நான் ரொம்ப நாளாக நினச்சிட்டு இருந்தேன் சார், இந்த மாதிரி இந்த கம்பெனி ஆரம்பிக்கணும்னு நினச்சிட்டு இருந்தேன் சார். உங்களுக்கு தெரியாது, வளசரவாக்கம் பக்கத்தில் ஒரு பார்க் ஒன்று இருக்குது. அந்த பார்க் பக்கத்தில் நைன்டிஸ் கிட்ஸ்னு ஒரு கடை சார், சின்ன கடை. அந்த கடை பேர் நைன்டிஸ் கிட்ஸ். ஒரு சும்மா ஒரு ஒரு இந்த இந்த எங்கே போனாலும் இப்படி தூக்கிட்டு போயிடுவாங்கல்ல, இந்த இந்த கொடை வச்ச கடை மாதிரி, சும்மா சின்ன கடை. அதில் பார்த்தீங்கன்னா நைன்டீன் நைன்டிஸில் என்னென்ன விளையாட்டு விளையாண்டமோ அந்த மிட்டாயெல்லாம் அதில் வச்சுருப்பாங்க. இந்த பல்லி மிட்டாய் இதெல்லாம் சொல்கிறாங்கல்ல, கையில் கற்று சுத்துற மிட்டாய், இதெல்லாம் வச்சுருப்பாங்க. அதை பார்க்குறதுக்கு இதெல்லாம் ஒரு ஐடியாவான்னு தோணும். ஆனால் அவர் சம்பாதிக்கிற சம்பாத்தியங்கிறது அந்த தெருவில் இருக்கிற எந்த கடையும் சம்பாதிக்காத சம்பாத்தியம் அவர் சம்பாதிக்கிறார். காரணம் என்ன அப்படின்னா, அவருக்கு தெரி சரியாக தெரியுது அந்த பிஸ்னஸ் எப்படி பண்ணணும்னு. உலகத்திலே நண்பர்களே, மிகப்பெரிய பிரம்மாண்டமாக பத்து லட்ச ரூபா செலவு பண்ணி அப்படியே பயங்கரமாக கடை சேர்லாம் வாங்கி கண்ணாடிலாம் வச்சு ஏசிலாம் வச்சு பயங்கரமாக பண்ணி பிஸ்னஸ் பண்ணாதான் பயங்கரமான கிளைண்ட்ஸ்லாம் வரும். அப்போல்லாம் ஒன்றும் கிடையாது. ஒரு ஒரு ஸ்டேட்டஸில் கூட பார்த்தேன், அரவிந்த் சாமி போயிருப்பார், ஆர்ஜே பாலாஜி கூப்பிட்டு, இருட்டு கடைனா என்ன அப்படிங்கிறத. அந்த கடை, இந்த கடை வந்து இருட்டில் தான், அது இந்த கடை வந்து குவாலிட்டி எங்கே இருக்கோ அங்கே கல கிளைண்ட்டு தேடி வருவாங்க. இருட்டு கடைங்கிறத ஆரம்பிக்கும் போது அங்கே வெளிச்சம் கூட கிடையாது. ஆனால் அந்த அல்வா நல்லா இருந்ததுனால தான் அந்த கடை பேர் இருட்டு கடை அல்வான்னு பேர் வந்ததுன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி உங்களுக்கு தெளிவான ப்ராடக்ட்ஸை நீங்கள் கான்சன்ட்ரேட் பண்ண ஆரம்பிப்பீங்க. இந்த சுக்கிர பகவான் உங்களுக்கு என்ன அறிவை தருவார்னா, எல்லாமே கிரகங்கள் தான் நண்பர்களே. ஒன்று புரிந்து கொள்ளுங்கள், ஒரு பிஸ்னஸை நீங்கள் தப்பாக பண்ணிட்டு இருந்தீங்க, உங்களுக்கு பண்ண தெரியாமல் பண்ணிட்டு இருந்தீங்க, குழந்த மாதிரி பண்ணிட்டு இருந்தீங்க, அந்த பிஸ்னஸை ப்ரொஃபஷனலாக பண்ண ஆரம்பிக்கிறீங்க. ஸ்டெப் ஒன்றுக்கு போகிறீங்க. யாராவது கூப்பிட்டாங்கன்னா உடனே போயிடுவீங்க. சமீபத்தில் ஒரு சேனல் ஒன்று பார்த்தேன். அந்த சேனலில் எனக்கு காலைல ஒரு ஒரு ஷூட்டிங் ஸ்லாட், என்ன வச்சே சொல்கிறேன், எனக்கு தெரிஞ்சது என் ஃபீல்டு தான். ஒரு நாளைக்கு உங்களுக்கு ஷூட்டிங் காலைல ஒம்பது மணிக்கு எங்களுக்கு ஸ்லாட் கொடுங்கன்னு கேட்டாங்க. சரி ஓகே, ஒரு அரை மணி நேரம் முக்கால் மணி நேரம் உங்களுக்காக நான் பேசுகிறேன்னு சொன்னேன். சரி ஓகே.
அதுக்கு எனக்கு உடனே ஒரு மெயில் வருது, ஒரு வாட்ஸ்அப்பில் கால் வருது, உடனே ஒரு கன்ஃபர்மேஷன் மெசேஜ் வருது, thank you for welcome engaging with our channel. அவங்க சேனல் பேர் போடுறாங்க, we are welcoming warm welcome to the the guest அப்படிங்கிறாங்க. என்னென்னமோ சொல்கிறாங்க. ஒன்றுமே இல்லை, சாதாரண விஷயந்தான். சாதாரண விஷயம் எடுத்துக்கிட்டால் அது சாதாரண விஷயம். ஆனால் அதனுடைய அட்ராக்ஷன் நமக்கு என்ன ஃபீல் ஆகுதுன்னா, ஓகே இவங்க ப்ரொஃபஷனலான ஆட்கள் போல இருக்கு அப்படிங்கிற எண்ணத்தை உருவாக்குது. அந்த ப்ரொஃபஷனலிசம் தான் உங்கள்கிட்ட மிஸ்ஸிங். சிம்மராசிக்காரர்கள்ட்ட என்ன மிஸ் ஆகுது அப்படின்னா, நீங்கள் இயல்பிலேயே இயல்பானவர்கள். ஏன்னா நீங்கள் ஒரு ராஜா மாதிரி, உங்களுக்கு எல்லாமே தெரியும், உங்களுக்கு எல்லாமே தெரியும். அதான் பிரச்சனையே. எல்லாமே தெரிஞ்சால் என்ன ஆகும்? மரியாதை கம்மியாயிடும். யார் நீ தானே இந்த போன மாதம் அந்த இருபதாயிரம் ரூபா பேமெண்ட் கம்மின்னு சொல்லி ப்ராடக்டை நிறுத்தி வச்சே நீ தானே, போடா டேய் போடா அப்படின்றீங்க. அப்படி அப்படி சொல்லக்கூடாது சார், அதை கொஞ்சம் அப்படி அப்படி சொல்லணும், அப்படி பாலிஷாக சொல்லணும் சார். படக்குன்னு ஏன் சார் சொன்னீங்க? நீங்கள் அப்படி படக்குன்னு சொல்லி வளர்ந்தவங்க, நீ நான் ஒரு ஆளுன்னு எனக்கு அட்வைஸ் பண்ணுற பத்தியா, போடா அப்படின்றீங்க. அப்படி பண்ணாதீங்க. மூன்று பத்து கோடி பேர் பதினொன்றாம் இடத்துல இருக்கும்போது சுக்கிர பகவான் உங்களுக்கு பேச சொல்லித்தரார். பெரும்பாலும் இந்த பியூட்டி பார்லர்லாம் போய் பாருங்க, எவ்வளோ அழகாக அவங்க பேசுகிறாங்கிறத கற்றுப்பீங்க. கால் சென்டர் இந்த டெலிகாலர்ஸ்லாம் பேசுகிறாங்க, அந்த பெண்கள்கிட்ட கற்றுக்கணும் ப்ரொஃபஷனலிசம்னா என்னங்கிறது. சார் எனக்கு Consultation பண்ணுறதே நிறைய பேர் ஃபோன் பண்ணுவாங்க sir. Guruji actually we are from Nagercoil, I want to know something about my career and the goals of my life. Can I get a consultation from you if you afford your time? என்னங்க வேணும், ஜாதகம் பார்க்கணுமா? நான் உடனே அடுத்து நம்ம தான், நமக்கு தான் அந்த அறிவு இல்லையே, என்னங்க ஜாதகம் பார்க்கணுமா? ஆமாங்க. ஆனால் அவங்க எவ்வளோ ப்ரொஃபஷனலாக அப்ரோச் பண்ணுறாங்க பாருங்கள். நான் யோசிச்சு யோசிச்சு பார்க்குறேன், அந்த ப்ரொஃபஷனலாக பண்ணணும், அது வரமாட்டேங்குது. சிம்மராசிக்காரர்களுக்கு இதுதான் பிரச்சனை. சிம்மராசி சிம்ம லக்னம் அந்த இயல்பு வர அவங்களுக்கு டக்குன்னு நீங்கள் என்ன சொல்லிடுவீங்க, இப்போ என்னென்ன வேலை பார்க்கலங்கிறீங்களா, படக்குன்னு சொல்லிடுவீங்க. அப்படி சொல்லக்கூடாது. அப்போ அந்த ப்ரொஃபஷனலிசத்தை நீங்கள் டெவலப் பண்ண போகிறீங்க. சுக்கிர பகவான் அந்த அறிவை தரப்போகிறார். மூன்று பத்து கூட ஒரு பதினொன்றாம் இடத்துல இருக்கும் பொழுது இந்த ஸ்டார் ரேட்டிங்கு, சில நிறைய பேர் ஸ்டார் ரேட்டிங் போட்டவங்களாம் இருக்கான். கூகுளில் போய் கஷ்டப்பட்டு கூகுள் மேப்பிங்கெல்லாம் அப்ரூவல்லாம் ஆகிற வரைக்கும் ஒரு வாரம் வெயிட் பண்ணி ஸ்டார் ரேட்டிங் போடலன்னா ஸ்டார் ரேட்டிங் போட்டவன் ஏதோ ஒன்று. சார் எனக்கு ஒருத்தர் போட்டிருந்தான் sir, the astrologer reading was good, ஒரு ஸ்டார் தான் போட்டிருந்தான், ஃபண்டாஸ்டிக் ஒரு ஸ்டார். கூப்பிட்டு ஹலோ என்னங்க ரொம்ப பிரமாதமாக போட்டிருக்கீங்க, ஆனால் ஒரு ஸ்டார் தான் போட்டிருக்கீங்களா, ஏன் அப்படி போட்டீங்க? சார் நீங்கள் தான் சார் நம்பர் ஒன் ஸ்டாருங்கிறது தான் சார் நம்பர் ஒன்னு போட்டிருக்கேன். நம்பர் ஒன்று போடக்கூடாது முண்டம்.
நமக்கு எப்படிலாம் வராங்க பாருங்க. இந்த ப்ரொஃபஷனலிசம் அப்படிங்கிறத நீங்கள் இன்னும் டெவலப் பண்ணுங்க, டியூன் பண்ணுங்க. சிம்மராசிக்காரர்கள் எதுக்கு என் கதையை சொன்னேன்னா, எனக்கெல்லாம் அது வரல, உங்களுக்காவது வரட்டும். சிம்மராசிக்காரர்களுக்கு ப்ரொஃபஷனலிசம் டெவலப் ஆகணும். மூணு பத்து கூடிய ஒரு பதினொன்றாம் இடத்துல இருக்கும் பொழுது அந்த ப்ரொஃபஷனலிசத்தை நோக்கி நீங்கள் போறீங்க, அது ட்ராவல் ஆகிறீங்க, அது நிச்சயம் நடக்கும். கீழே போயிட்டு இந்த ரெண்டு நம்பரை கூப்பிடுங்க, உங்களுடைய சொந்த ஜாதகத்தை பார்த்துக் கொள்ளுங்கள். உலக புகழ் வாய்ந்த நமது ஸ்ரீமடம். ஸ்ரீமடம் அப்படின்னா விஷ்ணுமாயா சாத்தனுக்குரிய மடம். சாத்தனுக்கு இங்கு மட்டும்தான் உலக அளவில் பிரம்மாண்டமான யாகங்களும் வேள்விகளும் தினசரி நடக்கின்ற ஒரு மடம் ஸ்ரீமடம். ஸ்ரீமடத்திற்கு வாருங்கள், பிரச்சனைகள் விடுபடுங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். இங்க ஸ்தாபிதம் செய்யப்படுகிறார் விஷ்ணுமாயா. அது தமிழ்நாட்டில் இங்க போரூர் கார்டன் ஃபேஸ் டூல ஸ்ரீமடத்தில் மட்டும்தான் இருக்கிறது. வேற எங்கேயும் இவருக்கு ஆலயங்கள் கிடையாது. நம்மளுடைய வேலை இல்லை, குழந்தை இல்லை, நமக்குடைய எதிர்காலம் கேள்விக்குறியா இருக்கு, கள்ள தொடர்பு, ஏமாற்றம், துரோகம் போன்ற பிரச்சனைகளுக்காக ஸ்பெசிஃபிக்காக பண்ற ஒரு ஹோமம். இந்த ஹோமம் நாற்பத்தெட்டு நாள் தினமும் பண்றோம். இப்போ நீங்க புக் பண்றீங்கன்னா இன்னிலிருந்து நாற்பத்தெட்டு நாள் இந்த ஹோமம் பண்ணி உங்களுக்கு அந்த பிரச்சனைகளை சேலஞ்சிங்காக சரி பண்ணி தரோம். ஸோ விஷ்ணுமாயா சாத்தனுடைய ஆலயத்திற்கு நீங்கள் வாருங்கள், இந்த ஸ்ரீமடத்திற்கு வாருங்கள், வந்து இந்த ஹோமத்தில் கலந்து கொள்ளுங்கள். இதை பற்றி தரவுகள் கீழே போயிட்டு இருக்க நம்பரை கேட்டு தெரிஞ்சு புக் பண்ணிக்கிட்டு இந்த ஹோமத்தில் நீங்களும் பங்கெடுக்கலாம்.